அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:31 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்கள் அனைத்தும் சுமூகமாக நடக்கும். உங்களது வீட்டில் விருந்தினர் வருகை காரணமாக நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். அவர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சி பெற வாய்ப்புள்ளது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக பணியில் இன்று வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இன்று மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது பாதகமான விளைவுகள் ஏற்படா வண்ணம் வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் குறைந்த அளவு திருப்தியே காணப்படும். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய பதட்டமான மனநிலை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நல்ல புரிந்துணர்வுக்கு நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை லாபம் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டகரமானதாக இருக்காது. தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே பற்களை நன்கு பாதுகாக்க வேண்டும். உணவில் அதிக கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக இருக்க போகிறது. சவால்கள் நிறைந்து காணப்படும் நாள் என்பதால் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மனக்குழப்பங்களை நீக்கி தெளிவாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான உணர்வுகள் காரணமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் உறவில் அமைதியும் திருப்தியும் நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பும் கணிசமான தொகையை சேர்க்கக்கூடிய வாய்ப்பும் குறைவு. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தியானம் மற்றும் பிரார்த்தனை மேற்கொள்வது சிறந்த நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது இலக்குகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களது நேர்மறையான முயற்சி மூலமாக உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை நீங்கள் உணரக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் திறமை வெளிப்படும். உங்களை நீங்கள் தொடர்ந்து கடின முயற்சி எடுத்து திறமைகளை மேம்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். இதனால் உறவில் திருப்தியான நிலை இருக்காது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். இந்த பணத்தை ஆடம்பர பொருட்கள் வாங்க பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படுகிறது. எனவே உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. அன்றாட செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். பொறுமையாக விஷயங்களை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். துணையிடத்தில் எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவில் இருக்காது. நெருங்கிய நபர் ஒருவருடைய திடீர் மருத்துவ செலவை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் தொல்லையும் பிரச்சனைகளும் ஏற்படலாம். இன்று அவர்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் நன்மதிப்பும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அமைதியை கடைபிடிப்பது நல்லது. சில சமயங்களில் நீங்கள் அமைதியை இழக்க நேரிடலாம். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் அதிகம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கழுத்து விரைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாள் அல்ல என்று கவலையுடன் காணப்படுவீர்கள். நீங்கள் சமயோஜித புத்தியுடன் செயல்பட வேண்டும். இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக சோர்ந்து போவீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அப்போதுதான் அதற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உறவில் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்ச்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்காது. பணத்தை முடிந்த அளவு சேமிக்க நீங்கள் சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் செலுத்துவது அவசியம். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க காரமான சூடான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டும். வெற்றி பெறுவதற்கு தன்னம்பிக்கை மிகவும் அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். நல்ல பலன் காண பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பணிக்கு தகுந்த அங்கீகாரம் நன்மதிப்பும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் துணையிடத்தில் நேர்மையாகவும் நேரடியாகவும் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலையில் அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயரும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்கும். உங்களது இலக்குகளை குறைந்த முயற்சியில் செய்து முடிப்பீர்கள். புதிய முதலீடுகள் நன்மையை கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். இன்று கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பண வரவு காணப்படும். குடும்ப அபிவிருத்திக்கான செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த மனநிலை மற்றும் புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கடைபிடிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் காரணமாக இன்று அதிருப்தி காணப்படலாம். உங்களது மேல் அதிகாரிகளுடன் பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். பணிகள் அதிகம் காணப்படுவதால் ஓய்வு கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இதன் காரணமாக துணையுடன் நல்லுறவு பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. நிதியை பொறுத்த முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு மிகவும் கவலையை ஏற்படுத்தலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் இருக்காது. மனக்குழப்பமும் வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்தும். இது பாதகமாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான பலன்கள் காணப்படாது. அதிக வேலை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். எனவே இன்று மகிழ்ச்சியுடன் இருக்க நட்பான உறவை பகிர்ந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவாக காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை காரணமாக தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாள். கடினமான உழைப்பிற்கு வெற்றி கிடைக்கும் நாள். எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான சூழ்நிலை காணப்படும். கடினமான உழைப்பின் மூலமாக நற்பெயரும் அதன் மூலமாக நன்மதிப்பும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் காணப்படும். பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். அதிர்ஷ்டம் காரணமாக நிதி நிலையில் முன்னேற்றம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று முழுவதும் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.